सर हो जाएं सर निकीतम उकरतोस सर अरे सर उकरो सर निकी होची गेली गेली सर निक सर निकिरो सर निकिरो सर निकिरो सर अभिनंदनार वाळतुकल सर यार सर यार सर थैंक यू सर थैंक यू अभिनंदनार वाळतुकल उकरनमा उकरन उकरन सर कॅमेरा दिस इज सर थैंक यू सर थैंक यू सो मच सर वंगे इंगे इंगे सर इंगे ಕೈ मत इंगे इंगे यार हां यस सर यस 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 सर साक ஏன்னா அருண் பிரபு சார் வந்து அருவியிலையே பயங்கரமாக ப்ரூஃப் பண்ணிட்டாரு ஆமாம் நீங்களும் இப்போ தனங்குன்னு சொல்கிறப்ப கூட உங்கள் பேனரில் பண்ணால் அந்த படம் வெற்றி பெறதுக்கான வேலைகள்லாம் பயங்கரமாக இருக்கும் அது பெறவும் வச்சுருவீங்கன்னு சொன்னார் சக்தி திருமகன் வெற்றி திருமணம் ஆகிறதுக்கு என்னென்ன ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணியிருக்கீங்க இல்லை சார் என்னோட இது வந்து எந்த படமுமே சார் முழு முதற் காரணம் கடைசி காரணம் எல்லாமே டேரக்டர் மட்டும்தான் சார் நான் முன்னாடி நிறைய மேடைகளில் சொன்ன மாதிரி நான் சரியான டைரக்டரை சூஸ் பண்ணிட்டேன் அவருக்கு அந்த சொன்ன கதையை நான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணேன் மற்றும் அவருக்கு என்னென்ன ஷூட்டிங்கில் தேவையோ அதுக்கெல்லாம் நான் கொடுத்தேனே தவிர இந்த படம் வந்து ஹெட் ஆகிறதுக்கு முழு வேலையை அவர் பார்த்துட்டார் சார் அதுக்கு ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் அந்த கதை எழுதியிருக்கிறாரு அருமையாக அவரும் ஷெலியும் சே சேர்ந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்கன்றதுனால எல்லாமே அவர் பண்ணிட்டார் சார் கதையை சொல்லும்போதே வந்து நான் படம் பார்த்துட்டேன் இப்போ படமும் பார்த்துட்டேன் அப்படின்றதுனால எல்லாத்தையும் அவர் பண்ணி முடிச்சிட்டாரு பார்த்து எல்லாருமே பிடிச்சி வாங்கிட்டு போகிறாங்க சார் படத்தை அதான் விஜயானினி சார் பிறந்த நாள் வாழ்க்கை சார் தேங்க்யூ தேங்க்யூ சார் சார் இருபத்தஞ்சாவது படத்தில் நல்ல முன்னேறி இருக்கீங்க தமிழ் தெலுங்குலாம் நல்ல பிஸ்னஸ் இருக்குது முகம் தெரிஞ்சதாக இருக்கீங்க ஐம்பதாவது படத்தில் எப்படி இருப்பீங்க எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க ஐம்பதாவது படத்துலையே சார் நீங்க சொல்லுங்க சார் உங்களுக்கு விருப்பப்பட மாதிரி பண்ணலாம் சார் என்ன செய்யலாம் சொல்லுங்க சார் உங்களுக்கு யார் வச்சு படம் பண்ணணும் கூட எந்த ஹீரோயின் போடணும் அந்த டைம்ல நீங்க சொல்லுங்க சார் நான் உங்ககிட்ட பர்மஸ்லாம் ஹீரோயின் சாய்ஸ் மட்டும் உங்கள்கிட்ட கேட்குறேன் இல்லை அந்த பிளான் எனக்கு இல்லை சார் ஆக்சுவலா இதுக்கு முன்னாடி வந்து கோடியில் ஊர்வனில் ஜெமண்டில் பண்ணியிருக்கிறேன் இது இன்னும் உள்நிலை அரசியல் இது வந்து அருண் பார்வையில் அரசியல் எப்படி இருக்குது அப்படின்றது உலகம் ஃபுல்லாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் சார் எந்த பர்டிகுலர் கட்சியவோ எந்த பர்ட்டிகுலர் நாட்டையோ சார்ந்து இது அரசியல் இருக்காது யூனிவர்சலாக அரசியல் எப்படி இருக்கும் நீங்கள் பார்க்காத பார்வையில் இப்போ முதல்வரில் நீங்கள் ஒரு அரசியல் பார்த்துருப்பீங்க கூடிய உரங்களில் பார்த்துருப்பீங்க அந்த மாதிரி அரசியல் இல்லாமல் நீங்கள் இது வரைக்கும் பார்க்காத ஒரு டைமென்ஷனில் அவர் கேமரா வச்சிருக்கிறாரு ஸோ வித்தியாசமாக இருக்கும் சார் ரொம்ப பயங்கரமாக இருக்கும் இருந்து எக்ஸ்பீரியன்ஸ் சார் நல்லா இருக்குது சார் நம்மளால் நிமித்தியாக பேசிகிட்டு இருக்கோம் நீங்கள் ஜாலியாக கேட்குறீங்க நான் ஜாலியாக பதில் சொல்கிறேன்றதுனால நம்மளால் பாதுகாப்பாக இருக்கிறோம் ஆக்சுவலாக இந்த மூமெண்ட்டில் அங்கங்கே பிரச்சனைகள் வர தான் செய்யும் நம்ம வீட்டுக்குள்ளேயே ஒரு பிரச்சனை இருக்கும் நம்மளால் ஏன் கேட்க முடியாது சம்டைம்ஸ் வந்து இஷ்யூஸ் இருக்க தான் செய்யும் அதை ஒவ்வொரு டைமும் ஒவ்வொருத்தரும் அட்ரெஸ் பண்ணிருப்பாங்க எதிர்கட்சி அட்ரஸ் பண்ணுவாங்க ஆளுங்கட்சி அட்ரஸ் பண்ணுவாங்கன்ற மாதிரி அரசியல் நாட்டு நடத்துறதுன்ற ஒரு டாஸ்க்கான விஷயம் தான் அது அந்த டைமில் ஒழுங்காக தான் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன் சார் ஹாப்பி பர்த்டே தேங்க்யூ சார் தேங்க்யூ தேங்க்யூ சார் இருபத்தஞ்சு படம் இருக்கு அதுக்கு ஒரு வாழ்த்துக்கள் தேங்க்யூ சார் தேங்க்யூ மியூசிக்கா சார் இப்போ கொஞ்சம் கிட்ட பார்த்தீங்கன்னா அவ்வளவு ரீச் ஆகுது சாங்ஸ் எல்லாம் பெரிய லெவல்ல மியூசிக்க பசங்க ரொம்ப கொண்டாடுறாங்க சார் உங்களோட மியூசிக்க பெரிய சென்டா கூட மதகதராஜா படம் அவ்வளோ பெரிய பிரேக் திருப்பி மியூசிக்கில் ஃபோக்கஸ் இருக்குமா பண்ண படம் கமிட் பண்ணணும் சார் நான் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சதுலேருந்து சார் கொஞ்சம் எடிட்டிங்ல ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் நடுவில் அதனால மியூசிக்கில் கொஞ்சம் ஏன்னா ஒரு சப்போஸ் நான் நீங்கள் ப்ரொடியூசர்னு வச்சுப்போமே நீங்க ஒரு ஹீரோ கம் ப்ரொடியூசர் எனக்கு நீ காசு தெரியாதுன்னா உங்களுக்கான ஜஸ்டிஃபிகேஷன் நான் கொடுக்கணும் நான் ஷூட்டிங்கில் ஷூட்டிங்ல இருக்கேன் அங்கே சரியா சரியாக உங்களை நான் நடத்தாமல் போயிடக்கூடாதுன்றதுனால அந்த வேலையை சின்சியராக செய்ய முடியாதுன்னு நினச்சிட்டு நான் அந்த கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுட்டேன் இப்போ என்னோட படங்கள் ஃபுல்லாக தொடர்ந்து பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்புறம் ஜேன்லேருந்து இந்த சக்தி திருமணம் படம் முடிச்சதுலேருந்து அதர் கம்பெனிஸ் அதர் ஹீரோஸோட படம் அதர் ப்ரொடக்ஷனுக்கும் கண்டிப்பாக நான் வேலை கொடுக்கலாம் பேர் பண்ணுறேன் சார் சரிங்க சார் இது வந்து இப்போ மக்களுக்கான அரசியல் பேசுகிற படமாக இருக்கும் சார் இது இந்த தேர்தல் அரசியலோ இல்லைன்னா இந்த பொலிட்டிஷியன்ஸ் பற்றின படமோ அந்த மாதிரி இருக்காது சார் இது ஸ்ட்ரெயிட் பீப்புளுக்கான படமாக இருக்கும் எல்லாருமே ரிலேட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ரெலவெண்ட்டான மேட்டராக இருக்கும் சார் சார் எனக்கா சார் கேள்வி ஆ ஓகே சார் ஆ ம் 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 அதுக்கு சக்தி தருவானு எனக்கு தெரிஞ்சு அந்த படங்களை இதுதான் ரொம்ப ஆமா எனக்கு ஜென்ரலாக அந்த ராசி நம்ம மனசு எப்படி இருக்கோ அப்படி தான் சார் வாழ்க்கை அமையும்னு நம்பிக்கை அந்த ராசியில் நம்பிக்கை இல்லை இன்னைக்கு கூட மார்கனோட இருபத்தஞ்சாறு நாள் முன்னிட்டு அந்த ஆமைக்கு மாலை போடலான்னு மாலைலாம் கொடுத்துருக்கோம் தம்பி ஆமைக்கு மாலை வச்சுருக்கீங்களாப்பா ஆமாம் வந்துருச்சா ஆமாம் வரலையா இம்தியாசுங்க ஆ இம்யாஸ்ட்டு கேளுங்க ஆமாம் என்ன வச்சுருந்தானே சார் அந்த அந்த நான் லாஸ்ட் டைம் சொல்லியிருந்தேன் இல்லையா ஆமா பூனந்த வீண்டும் அமீனா பூந்த வேண்டும் ஒரு பிடிதன்ற மாதிரி ஆமாம் மேலே பெரிய கலங்கத்தை வச்சிருந்தாங்க சொசைட்டி அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் என்னோடய எல்லா ப்ரொமோஷனுக்குமே ஆமையை ஃப்ரெண்டில் வச்சு தான் பண்ணேன் மார்கன் பார்த்தீங்கன்னா ட்வெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஓடி இருக்கு ஸோ அந்த ஆமைக்கு தேங்க்ஸ் ஆமாம் வந்துருச்சுப்பா கொண்டு வந்துருக்கப்பா சார் கேட்டதை ஒட்டி அப்படி மாலை போட்டுடலாம் ஸோ அப்படிதான் சார் என்னோடய எண்ணங்களில் வந்து இத்து இந்த ஆமை இதெல்லாம் பூனெல்லாம் எல்லாம் பெரிய மேட்ரே கிடையாது சார் நம்ம மனசு எப்படின்றது தான் அப்படின்றதுனால இந்த சக்தி திரும்ப அது ஆக்சுவலாக இந்த இத்து போட்டது வந்து இது டேரக்டர் தான் ஏன் இத்து போட்டிங்க இலக்கணப்படி இத்து வரணும் அதான் சார் எனக்கு வந்து நீங்களா இருக்கீங்களே சார் எனக்கு என்ன ஆயிரும் சொல்லுங்க சார் டேரக்ட் சார் அருண் பிரபு வந்து இங்கே சார்

ஆரம்பத்தில் எனக்கு யாரும் சான்ஸ் கொடுக்கலப்பா என்னை பாத்த ஏதோ தெரிஞ்சிருக்கேன் உங்களுக்கு இப்போ ஸ்லோவா ஸ்லோவாக டேரக்டில் ஓப்பன் ஆகிறாங்க சார் விஜயா சார் நிற்கிட்டமாக உட்காட்டுமா சார் சார் உட்காரம் சார் உட்கார நிற்கி வச்சு கேள்வி கேளுங்க சார் நீங்க சார் நிற்கிறேன் சார் நிக்கிறேன் சார் நிக்கிறேன் சார் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சார் யார் சார் யார் சார் தேங்க்யூ சார் தேங்க்யூ பிறந்த நாள் வாழ்த்துக்கள் உட்காரணுமா உட்கார உட்காரங்க சார் கேமரா சார் எஸ் சார் தேங்க்யூ சார் தேங்க்யூ ஸோ மச் சார் உங்க உங்கள் எங்கே சார் கை மட்டும் எங்கே இருக்காங்க யார் ஆ எஸ் சார் எஸ் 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 சார் ஏன்னா அருண் பிரபு சார் வந்து அருவியிலையே பயங்கரமாக ப்ரூஃப் பண்ணிட்டாரு ஆமாம் நீங்களும் இப்போ தனஞுன்னு சொல்கிறப்ப கூட உங்கள் பேனரில் பண்ணால் அந்த படம் வெற்றி பெறதுக்கான வேலைகள்லாம் பயங்கரமாக இருக்கும் அது வெற்றிபெறமாக வச்சுருவீங்கன்னு சொன்னார் சக்தி திருமகன் வெற்றி திருமணம் ஆகிறதுக்கு என்னென்ன ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணியிருக்கீங்க இல்லை சார் என்னோடய இது வந்து எந்த படமுமே சார் முழு முதற் காரணம் கடைசி காரணம் எல்லாமே டேரக்டர் மட்டும்தான் சார் நான் முன்னாடி நிறைய மேடைகளில் சொன்ன மாதிரி நான் சரியான டைரக்டரை சூஸ் பண்ணிட்டேன் அவருக்கு அந்த சொன்ன கதையை நான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணேன் மற்றும் அவருக்கு என்னென்ன ஷூட்டிங்கில் தேவையோ அதுக்கெல்லாம் நான் கொடுத்தேனே தவிர இந்த படம் வந்து ஹிட் ஆகிறதுக்கு முழு வேலையை அவர் பார்த்துட்டாரு சார் அதுக்கே ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் அந்த கதை எழுதியிருக்கிறாரு அருமையாக அவரும் ஷெல்லியும் சே சேர்ந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்கிறதுனால எல்லாமே அவர் பண்ணிவிட்டார் சார் கதையை சொல்லும்போதே வந்து நான் படம் பார்த்துட்டேன் இப்போ படமும் பார்த்துட்டேன் அப்படின்றதுனால எல்லாத்தையும் அவர் பண்ணி முடிச்சிட்டார் பார்த்து எல்லாருமே பிடிச்சி வாங்கிட்டு போகிறாங்க சார் படத்தை அதான் விஜயினி சார் பிறந்த நாள் வாங்க சார் தேங்க்யூ தேங்க்யூ சார் சார் இருபத்தஞ்சாவது படத்தில் நல்ல முன்னேறி இருக்கீங்க தமிழ் தெலுங்குலாம் நல்ல பிஸ்னஸ் இருக்குது முகம் தெரிஞ்சதாக இருக்கீங்க ஐம்பதாவது படத்தில் எப்படி இருப்பீங்க எப்படி இருக்குன்னு ஆசைப்படுறீங்க ஐம்பதாயிரம் படத்துலையே சார் நீங்கள் சொல்லுங்கள் சார் உங்களுக்கு விருப்பப்பட மாதிரி பண்ணலாம் சார் என்ன செய்யலாம்னு சொல்லுங்கள் சார் உங்களுக்கு யாரை வச்சு படம் பண்ணணும் கூட எந்த ஹீரோயின் போடணும் அந்த டைமில் நீங்கள் சொல்லுங்கள் சார் நான் உங்கள்கிட்ட பர்மிஷனில் ஹீரோயின் சாய்ஸ் மட்டும் உங்கள்கிட்ட கேட்குறேன் ஆ சார் என்ன ஆமாம் சார் இல்லை அந்த பிளான் எனக்கு இல்லை சார் ஆக்சுவலாக ஏ ஆசியல் இதுக்கு முன்னாடி வந்து கோடியில் ஒரு பண்ணியிருக்கேன் பண்ணியிருக்கிறேன் ஜெமண்டில் பண்ணியிருக்கிறேன் இது இன்னும் உள்நிலை அரசியல் இது வந்து அருண் பார்வையில் அரசியல் எப்படி இருக்குது அப்படின்றது உலகம் ஃபுல்லாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் சார் எந்த பர்டிகுலர் கட்சியவோ எந்த பர்டிகுலர் நாட்டையோ சார்ந்து இந்த அரசியல் இருக்காது யூனிவர்சலாக அரசியல் எப்படி இருக்கும் நீங்கள் பார்க்காத பார்வையில் இப்போ முதல்வரில் நீங்கள் ஒரு அரசியல் பார்த்துருப்பீங்க கோடியுரில் பார்த்திருப்பீங்க அந்த மாதிரி அரசியல் இல்லாமல் நீங்கள் இது வரைக்கும் பார்க்காத ஒரு டைமென்ஷனில் அவர் கேமரா வச்சிருக்கிறாரு ஸோ வித்தியாசமா இருக்கும் சார் ரொம்ப பயங்கரமா இருக்கும் ஃபர்ஸ்ட்லருந்து எக்ஸ்பீரியன்ஸ் சார் நல்லாயிருக்கு சார் நம்மளால் நிமித்தியாக பேசிகிட்டு இருக்கோம்ல நீங்கள் ஜாலியாக கேட்குறீங்க நான் ஜாலியாக பதில் சொல்கிறேன்றதுனால நம்மளால் பாதுகாப்பாக இருக்கிறோம் ஆக்சுவலாக இந்த மூமெண்ட்டில் அங்கங்கே பிரச்சனைகள் வரதானே செய்யும் நம்ம வீட்டுக்குள்ளேயே ஒரு பிரச்சனை இருக்கும் நம்மளால் ஏன் கேட்க முடியாது சம்டைம்ஸ் வந்து இஷ்யூஸ் இருக்க தான் செய்யும் அதை ஒவ்வொரு டைமும் ஒவ்வொருத்தரும் அட்ரஸ் பண்ணிட்டுருப்பாங்க எதிர்கட்சி அட்ரஸ் பண்ணுவாங்க ஆளுங்கட்சி அட்ரஸ் பண்ணுவாங்கன்ற மாதிரி அரசியல் நாட்டு நடத்துறதுன்ற ஒரு டாஸ்க்கான விஷயம் தான் அது அந்த டைமில் ஒழுங்காக தான் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன் விஜயாண்டி சார் ஹாப்பி பர்த்டே தேங்க்யூ சார் தேங்க்யூ தேங்க்யூ சார் இருபத்தஞ்சு படம் இதுக்கு அதுக்கு ஒரு வாழ்த்துக்கள் தேங்க்யூ சார் மியூசிக்கா சார் இப்போ கொஞ்சம் ஜென்சி கிட்ட பார்த்தீங்கன்னா அவ்வளவு ரீச் ஆகுது சாங்ஸ் எல்லாம் ஸோ பெரிய லெவலில் மியூசிக்கை பசங்க ரொம்ப கொண்டாடுறாங்க உங்களுடைய மியூசிக் பெரிய சென்டா கூட மத்தகதராஜா படம் அவ்வளோ பெரிய தேங்க்யூ பிரேக் பண்ணுச்சு தேங்க்யூ சார் ஸோ திருப்பி மியூசிக்ல ஃபோக்கஸ் இருக்குமா என்ன படம் எடுத்து கமிட் பண்ணும் சார் நான் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சதுல இருந்து சார் கொஞ்சம் எடிட்டிங்ல ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் நடுவில் நான் அதனால மியூசிக்ல கொஞ்சம் ஏன்னா ஒரு சப்போஸ் நான் நீங்க ப்ரொடியூசர்னு வச்சுப்போமே நீங்க ஒரு ஹீரோ கம் ப்ரொடியூசர் எனக்கு நீங்க காசு தெரியுங்கன்னா உங்களுக்கான ஜஸ்டிபிகேஷன் நான் அப்போ ஷூட்டிங்ல இருக்கேன் அங்க இருக்கேன் சரியா நான் நடத்தாம போயிடக்கூடாதுன்றதுனால அந்த வேலையை சின்சியரா செய்ய முடியாது நினைச்சிட்டு நான் அந்த கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுட்டேன் இப்போ என்னோட படங்கள் ஃபுல்லா தொடர்ந்து பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்புறம் ஜேன்ல இருந்து இது சக்தி திரவன் படம் முடிச்சதுல இருந்து அதர் கம்பெனிஸ் அதர் ஹீரோஸோட படம் அதர் பொடக்ஷனுக்கும் கண்டிப்பா நான் வேலைச்சி கொடுக்கலாம் பண்றேன் சார் சரிங்க சார் இது வந்து இப்போ மக்களுக்கான அரசியல் பேசுகிற படமாக இருக்கும் சார் இது இந்த தேர்தல் அரசியலோ இல்லைன்னா இந்த பொலிட்டிஷியன்ஸ் பற்றின படமோ அந்த மாதிரி இருக்காது சார் இது ஸ்டெய்ட் பீப்புளுக்கான படமாக இருக்கும் எல்லாருமே ரிலேட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ரெலவெண்ட்டான மேட்டராக இருக்கும் சார் சார் எனக்கு சார் கேள்வி ஆ ஓகே சார் ஆ

ஆமாம் வந்துருச்சா ஆமாம் வரலையா ஆ இம்யாஸ் கேளுங்க ஆமாம் என்ன வச்சுருந்தானே சார் அந்த அந்த நான் லாஸ்ட் டைம் சொல்லியிருந்தேன் இல்லையா ஆமா போன வேண்டும் அமினா போன வீடும் ஒரு புரியாத மாதிரி ஆமாம் மேலே பெரிய கலங்கத்தை வச்சிருந்தாங்க சொசைட்டி அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னோட எல்லா ப்ரொமோஷனுக்குமே ஆமையை ஃப்ரெண்ட்டில் வச்சு தான் பண்ணேன் மார்கன் பார்த்திங்கன்னா ட்வெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஓடி இருக்குது ஸோ அந்த ஆமைக்கு தேங்க்ஸ் ஆமாம் வந்துருச்சாப்பா கொண்டு வந்துருங்கப்பா சார் கேட்டதை ஒட்டி அப்படியே மாலை போட்டுடலாம் ஸோ அப்படிதான் சார் என்னோட எண்ணங்களில் வந்து இத்து இந்த ஆமை இதெல்லாம் பூனை எல்லாம் பெரிய மேட்ரே கிடையாது சார் நம்ம மனசு அப்படின்றது தான் அப்படின்றதுனால இந்த சக்தி திருமணம் இந்த இத்து போட்டது வந்து இது டேரக்டர் தான் ஏன் இத்து போட்டீங்க அதான் சார் எனக்கு வந்து நீங்களாக இருக்கீங்களா சார் எனக்கு என்ன ஆயிரும் சொல்லுங்க அருண் பிரபு வந்து சார்

ஆரம்பத்தில் எனக்கு யாரும் சான்ஸ் கொடுக்கலப்பா என்ன பார்த்தா ஏதோ தெரிஞ்சிருக்கேன் அவங்களுக்கு இப்போதான் ஸ்லோவாக டேரக்ட்ல ஓப்பன் ஆகுறாங்க நானும் பண்ணியிருக்கேன்ப்பா எப்பவுமே படத்தில் வந்து சிங்கிள்ஸ் போடுவாங்க சிங்கிள் போட்டால் அது வேற கேரக்ட்டி டபுள்ஸ் சிங்கிள் போட்டு இன்ட்டு போட்டிருக்கீங்க டபுள்ஸ் ஏ மெயின் ரெண்டு ரெண்டு விஜய் ஆண்டனியா ஏன் படத்தில் உங்களுக்கு வேற மாதிரி யோசிக்க தோணுன்னு நினைக்கிறேன்ப்பா டபுள்ஸுக்கு காரணம் வந்து இன்னைக்கு வழக்கமா சிங்கிள் சாங் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க ஒரு நாளைக்கு இந்த படத்துல ரெண்டு சாங் ரிலீஸ் பண்ணுறோம் நம்ம டபுள்ஸ்னு போட்டால் நீங்கள் நல்ல விதமாக புரிஞ்சுப்பீங்கன்னு சொல்லணும் நாங்கள் நீங்கள் உங்களுக்கு எப்படி தோணுது டபுள்ஸ் பார்க்கும்போது ஆக்சுவலாக இல்லை மைக் கொடுங்க தம்பி மைக் கொடுங்க தப்பா மை மைக் கொடுங்க இந்த டபுள்ஸ் போட்டா போட்டா உங்களுக்கு பெண்கள் கதாநாயகன் சரிங்களா அதனால கேட்டேன் ஓ நீங்கள் டபுள் ஹீரோயின் சப்ஜெக்டானு கேட்குறீங்களா ஹீரோ டபுள் ஹீரோன்னு கேட்டேன் இல்லை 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 அப்படி இல்லைப்பா நான் நான் தப்பாக நினச்சிட்டேன் சாரி நீ இப்படி தான் கேட்டீங்கல்ல சரி ஓகே ஓகே நான் என்னமோ என் மைண்டில் வந்து எனக்கு என்னென்னமோ தோணுச்சு சாரிப்பா நான் தான் தெரிஞ்சுன்னு போல்றீங்களாப்பா டபுள் சப்ஜெக்ட் விஜய் நஞ்சன் சார் வைக்கிடுங்க வைக்க சார் விஜய் நண்டி சார் பெட்சகாரன் த்ரீ நான் டைரக்ட் பண்றேன் சார் ஆக்சுவலா அதுக்கு நான் கதை ஓக் போயிட்டு இருக்கு நெக்ஸ்ட் இயரு டைரக்ட் பண்றேன் சார் விஜய்நஞ்சன் சார் இனி பிறந்த நாள் வாழ்த்துக்கா தேங்க் யூ இருவத்தஞ்சாவது இது தேங்க் யூ சக்தி திருமகன் வச்சீங்க ஆனா பராசக்தி டைட்டில் இன்னும் அதை விட சூப்பரா இருந்தது அதுவும் அரசியல் தான் அதுவும் கலைஞர் தான் இப்போ உங்க பேர்லயே அரசியல்ல இறங்கி இருக்காரு யாரு விஜய் ஓகே சோ சக்தி திருமகன் விஜய் தொடங்குற மாதிரி அந்த அரசியல் வருமா

உங்களுக்கு மட்டும் வச்சுக்கோங்க வெளியே நரசில் நரசில் புரோக்கர் ஓகே பிறந்த நாள் அன்னைக்கு சுட்டு வரவேற்கணும்னு ஏன் ஆசைப்பட்டீங்க அன்பால சுடுன்னு ஆசைப்பட்டேன் இல்லை எல்லாம் டயர்டாக வந்து உட்காந்துருப்பீங்க பல ப்ரெஸ் மீட் பார்த்துட்டீங்க இல்லையா இன்னொரு ப்ரெஸ் மீட்டு அப்படியே ஆயிடக்கூடாது உங்களுக்கு ஒரு சின்ன மகிழ்ச்சி தேவைப்படணும் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அதை பண்ணேன் பிளஸ் இந்த மாதிரி சென்டிமெண்ட்லாம் இருக்கக்கூடாது ஃபியூச்சர்ல இதனால அது ஆயிடாது நத்திங் இஸ் நெகட்டிவ் அப்படின்ற விஷயத்த நான் வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்டேன் அதுக்காக சிம்பாலிக்கா சரி எப்போ செருப்பு போடுவீங்க நல்லா இருக்குப்பா சூப்பராக இருக்குது நீங்கள் கழட்டி பாருங்க வேறு லெவலில் ஆயிருவீங்களா சூப்பராக இருக்குது ஆ விஜய்டு சார் வாழ்த்துக்க பிரதான வாழ்த்துக்கள் சார் தேங்க்யூ தேங்க்யூ சார் அப்புறம் சமீப காலமாக படங்கள் வந்து அரசியல் படங்கள் வருது அந்த அரசியல் படங்களில் பொதுவாக ஜாதி இல்லைன்னா மதத்தை பற்றி தான் நிறைய பேசுகிறாங்க இப்போ சமீபத்தில் வர படங்கள் அப்படி தான் இருக்கு மதம் சார்ந்து தான் வந்துட்டு இருக்கு இந்த படத்துக்கும் சக்தி திருமகன் அப்படின்ற டைட்டில் தான் வச்சுருக்கீங்க இது பார்த்தா ஒரு ஆன்மீக டைட்டில் மாதிரி தெரியுது அரசியல் படம் சொல்லி சொல்கிறாரு இதில் எந்த அரசியல் வந்து பேசுதா சமூக அரசியல் பொதுவாக தான் சொல்கிறாரு சார் அது முஸ்லீம்களுக்கு எதிராக இருக்குமா இல்லை கிறிஸ்டனுக்கு எதிராக இருக்குமா யாருக்குமே இல்லை யாருக்கு எதிரான ஒரு படமாக இருக்குமா எந்த மாதிரி அரசியல் பேச போகுது மக்களோட அரசியல் பேசுகிறாங்க சார் ஆக்சுவலாக நாட்டில் என்னென்ன இருக்குது ஜென்ரலி அப்படின்ற மாதிரி மக்களோட அரசியல் பேசக்கூடிய கதை கதையாக இருக்கும் நீங்கள் மேபி அருண் பிரபு கரெக்டாக சொல்வார் அதுக்கு சொல்லுங்கள் நீங்களே சார் அதான் சார் சார் இப்ப வந்து செப்டம்பர் அஞ்சு வந்து படம் ரிலீஸ் அதே மாதிரி தான் வந்து பராக் படமும் படமும் ரிலீஸ் பண்றாங்க செப்டம்பர் ஏற்கனவே அந்த ஒரு டைட்டில் பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு இப்போ ஒன்று போகலப்பா பஞ்சாயத்து தான் இல்லைப்பா ஹாப்பி சரி ஓகே ஒன்று இல்லை எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் சொல்கிறோம் நீங்கள் சோகமாகவே இருக்காதுங்க நாங்கள் ஹாப்பியாக இருக்கோம் ஓகே சார் உடம்புக்கு எடுத்துக்க போகிறீங்க தம்பி நல்லாயிருக்கும் சரிங்க சார் இப்போ என்னென்னா அந்த அவங்க பெரிய படம் வரும்போது நம்ம தேட்டர் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும் ஸோ உங்களுக்கு என்ன உங்கள் பேண்டர்னா தான் உங்கள் பெரிய தேட்டருக்கு நாங்கள் வந்து நீங்கள் எதிர்பார்ப்பீங்க ஸோ எப்படி இதை வந்து சரி பண்ண போகிறீங்க இல்லை ஒன்றுமே சரி பண்ணுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லைப்பா தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஆயிரம் தேட்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் அவங்களுக்கு ஒரு அறநூறு தேட்டர் நமக்கு ஒரு நானூறு தேட்டர் கிடைக்கும் இப்போ ஸ்டில் கிடைக்கும் நமக்கு பிரச்சனை கிடையாது இப்போ ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே ஒன்றா வந்தால் தானே உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும் இல்லையா தனியாக ஒரு படம் வந்தால் நீங்கள் எப்படி உங்கள் பசிக்கு வந்து ஃபீலிங் பண்ணணும் இல்லையா அதனால் என் படமும் வந்து அவங்க படமும் வரும் ஒருத்தர் ஒருத்தரை மாற்றி மாற்றி வெல்கம் பண்ணிட்டு தான் வரும் சரி இந்த ஒரு ஒரே நாளில் வந்து ஒரு நாலு படம் ரிலீஸ் ஆகிறது வந்து சகஜம் தானே ஐ திங்க் மார்கன் ரிலீஸ் ஆகும்போது கூட வேறு படம் ரிலீஸ் ஆச்சு டிஎன்ஏ ரிலீஸ் ஆச்சு குபேரா ரிலீஸ் ஆச்சுன்ற மாதிரி எல்லா படமும் வரணும் மக்கள்லாம் பார்க்குறது சந்தோஷமாக இருக்கட்டும் எல்லா ப்ரொடியூசர்ஸும் நல்லா இருக்கணும் அவங்களும் காசு போட்டுருக்காங்க அவங்க படமும் சரியான டேட்டில் ரிலீஸ் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க அப்படின்றது அவங்களுக்கு ஒரு தேவை இருக்குன்றதுனால அவங்களையும் நான் வரவேற்கிறேன் நானும் ஓரமாக வந்துட்டு போயிடுறேன் ஸோ விஜய் தம்பி